நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, 300 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட Thug Life திரைப்படத்துடைய 4 நாள் வசூல் எவ்வளவு பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறாங்க. முதல் நாள் எவ்வளவு, ரெண்டாம் நாள் எவ்வளவு, மூன்றாம் நாள் எவ்வளவு, நான்காம் நாள் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து Thug Life திரைப்படம் வந்து எவ்வளோ பெற்றிருக்கு நம்ம பார்க்கலாங்க. 300 கோடி பட்ஜெட்டில் வந்து கிட்டத்தட்ட மணிரத்னம் கமல்ஹாசனுடைய இயக்கத்தில் பேன் இண்டியா திரைப்படமாக வந்து Thug Life திரைப்படம் வந்து ஜூன் மாதம் 5ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனம், அதாவது மெயினாக வந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து அதிகமாக கிடச்சனால வந்து பெரிய கலெக்ஷன் வந்து எட்டப்படலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட 4 நாள்கள் ஆகியுமே 50 கோடியுமே வந்து இந்த படத்தோடைய வசூல் வந்து தாண்டப்படலைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட டே 1 முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா 24 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நாள் வந்து வெறும் 14 கோடி ரூபாய் தாங்க பெற்றிருக்கு வசூல். மூன்றாவது நாள் வந்து 7 கோடி ரூபாயும், நான்காவது நாள் வந்து 4 கோடி ரூபாயும் பெற்றிருக்குதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 49 முதல் 50 கோடி வரைக்கும் தாங்க தற்போதைக்கு வேர்ல்டு வைடில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்குது. 2025ஆம் ஆண்டில் வந்து மிகவும் ஒஸ்டான மிகவும் மோசமான திரைப்படம்னு பார்த்தீங்களா அது Thug Life திரைப்படம் தாங்க. 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 4ஆ பங்கு வச்சு ஒரு பங்கு கூட அந்த திரைப்படத்தோடைய வசூல் வந்து ஈட்டப்படாதது வசூல்னு பார்த்தீங்கன்னா அது Thug Life திரைப்படம் தாங்க ஒரு பங்கு சொல்லி ஆகணும். மணிரத்னத்தோட இயக்கத்தில் வந்து மோசமான திரைப்படமும் இந்த திரைப்படம் தான். கமலஹாசனோட நடிப்பில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்த திரைப்படமும் இந்த திரைப்படம் தாங்க. முன்னதாக 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்தியன் 2 திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 150 முதல் 200 கோடி வரைக்கும் உங்களுக்கு வசூல் சாதனை புரிஞ்சது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த படம் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலைங்க. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திய திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 கோடியை தாண்டறதுக்கே அந்த படம் வந்து கண்டிப்பாக வாய்ப்புகள் கம்மின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட கமல்ஹாசனுடைய திரைப்படம் வந்து மணிரத்னத்தோட கூட்டணியில் உருவாக்கப்படுதுன்னு சொன்னாலே முதல் நாள் கலெக்ஷனே 50 கோடி ரூபாய்க்கு மேலே பெற்றிருக்கணுங்க. முதல் 2 ஷோவில் உள்ள கலெக்ஷன் தாங்க அந்த 24 கோடி ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து எந்த ஒரு விமர்சனமும் கிடைக்கப்படாதனால வந்து அந்த திரைப்படம் வந்து ரொம்பவும் மோசமாக வந்து போயிடுச்சுன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். 2024ஆம் ஆண்டு இந்தியன் 2 திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ ஒரு ஏமாற்றத்தை கிடைச்சதோ அதுலேருந்தும் பல மடங்காக வந்து Thug Life திரைப்படத்துக்கு வந்து கமலஹாசனுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு கதை தலைமை இல்லாமல் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசனுடைய ஃபியூச்சர் போகுதோ இல்லையோ, எஸ்டிஆரோட ஃபியூச்சர் இந்த திரைப்படத்தின் மூலம் வந்து போயிருக்குன்னு நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்டிஆர் எல்லா படத்துலையுமே வந்து அவரை சாகடிக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. சாகடிச்சாலும் பரவாயில்ல, அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க, அந்த படம் தான் ஃப்ளாப் ஆகிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பல திரைப்படங்கள் வந்து சின்ன மூமெண்ட்டின் மூலம் வந்து அவர் மேலே வந்துருந்தார். மாநாடு, வெந்து தணிந்தது காடு அந்த திரைப்படத்தின் மூலம் வந்து கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்கும்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு Thug Life திரைப்படத்தின் மூலம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து அடிமட்ட லெவலுக்கு வந்து எஸ்டிஆர் போயிட்டாங்க நம்ம சொல்லி ஆகணும். அவங்களோட ரசிகர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய படைப்பு அவருடைய கெட்டப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு கருத்துமே இல்லாமல் படத்தை எடுத்து வச்சிருக்காருங்க மணிரத்னம் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மணிரத்னம் டைரக்ஷன் தாங்க இந்த படத்துக்கு வந்து மொக்கன்னு சொல்லியிருக்காங்க.
திரிஷா, கமல்ஹாசன், அபிராமி, எஸ்டிஆர் அவங்களோட ரோலை வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. கதை தலைமையில் ஏஆர் ரகுமானோட இசையமைப்பும் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சாங் மெயினாக பார்த்தீங்கன்னா சின்மயி மற்றும் தீ பாடி இருந்த பாட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த பாட்டுமே அந்த படத்தில் வராதது ரொம்பவுமே வந்து ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு ரசிகர் மத்தியில் வந்து. Thug Life திரைப்படத்தை வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு.